ஒரு சாப்பாட்டுக்கு 5 வகை அசைவ கெட்டி தொக்குகள், 2 வகை அசைவ குழம்புகள், நாட்டுக்கோழி, மட்டன், நண்டு, மீன், இறால், கருவாடுன்னு எல்லாம் அடங்கிய ஒரு மதிய அசைவ சாப்பாடு. கல்லூரி பேராசிரியரா வேலை பார்த்த திருமதி ராதிகா சின்ன வயசுல இருந்தே தனக்கு இருந்த சமையல் மீதான பேஷனை தன் கணவரின் துணையோட எக்ஸ்ப்ளோர் பண்ண வாய்ப்பு கிடைக்க அதுல உருவானது தான் சென்னை டு திருச்சி போற நெடுஞ்சாலையில மேல்மருவத்தூருக்கு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கிற இந்த trichy malakottai mess. சிம்பிளா எதையும் செய்யக்கூடாதுன்னு தன் சமையல்ல கவனத்தை செலுத்தி அதன் சுவையின் மூலமா நல்ல உணவை கொடுத்து உயரங்கள் பல தொடணும்னு நம்பிக்கையோட உழைக்கிற திருமதி ராதிகா இன்னைக்கு கூடுவாஞ்சேரி, மகேந்திரா சிட்டின்னு மொத்தம் 3 கிளைகளோட இந்த திருச்சி மலைக்கோட்டை மெஸ்ஸை நடத்துறாங்க. சுடுசோற்றுல விதவிதமா அசைவ தொக்க போட்டு சாப்பிடணும்னு நினைக்கிற பல அசைவ பிரியர்களை இன்னைக்கு இந்த திருச்சி மலைக்கோட்டை மெஸ்ஸோட தொக்கு சாப்பாடு கவர்ந்திருக்கு.
குழம்புன்னு மற்றவங்க கேட்கறதுனால நம்ம அதுக்காக வந்து என்ன பண்றோம்னா meen kulambu மட்டன் குழம்பா கொடுக்குறோம். முன்னாடி நம்ம வந்து மட்டன் தொக்கு அதுவுமே தொக்கா தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எல்லாருமே வந்துட்டு எல்லாமே தொக்கா கொடுக்க வேணாம், ட்ரையா இருக்கு, அதனால வந்து நீங்க வந்து குழம்பா கொடுங்க அப்படின்னு கேட்கறதுனால மீன் குழம்பும் நம்ம மட்டன் குழம்பு மட்டும் அது மட்டும் ரெண்டும் குழம்பா கொடுக்குறோம். மீதி எல்லாம் நம்ம தொக்கா கொடுக்குறோம். அது வந்து ஸ்பெஷலைசேஷன் சொல்லலாம். நம்மளோட சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா இறால் தொக்கும் கருவாடு சம்பளம் நம்மளோட சிக்னேச்சர்னு சொல்லலாம்.
ஆஃபீஸில் வந்துட்டு சாப்பிடும்போது திடீர்னு தோணும் வீட்டு சாப்பாடு நான்வெஜ் சாப்பிடணும் போல இருக்குன்னா இங்கே நாங்கள் உடனே வந்துடுவோம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டினா எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஏதாவது குழம்பு மாதிரி தான் கொடுப்பாங்க. non veg meals வாங்கினாலும் சரி, veg meals இங்கே வந்து எல்லாமே தொக்கு மாதிரி தராங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் கொடுக்கும். கொஞ்சம் நிறத்தியாக இருக்கும் இங்கே வந்து சாப்பிடும்போது.
ஃபஸ்ட்டு வந்தோடனே karuvattu thokku வைப்போம், நாட்டுக்கோழி தொக்கு, அதுக்கப்புறம் இறால் தொக்கு, அதுக்கப்புறம் nandu thokku வைப்போம், nandu thokku, அதுக்கப்புறம் chicken thukku, அதுக்கப்புறம் மட்டன், அப்புறம் ஃபைனலாக நமக்கு meen kulambu.
அதாவது வானல்ல போட்டு பெரட்டின சாதம்னு சொல்லுவாங்க. முன்னாடி நம்ம சின்ன வயசுல நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லையா, பெரட்டின சாதம்னு சாப்பிட்ருப்போம் வானல்ல. ஏன்னா நம்ம பாட்டிங்கெல்லாம் செஞ்சாங்கன்னா கருவாடு ஆகட்டும் இல்லை மற்ற சிக்கன் பெரட்டல் ஆகட்டும் அதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக என்ன பண்ணுவாங்க, அந்த தொக்கு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அதை பெரட்டி தருவாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் நம்ம உணவகத்தில் சாப்பிட்டீங்கன்னா. ஒன்று ஒன்றுக்கும் யூனிக் ஃப்ளேவர் இருக்கும். அதாவது சிக்கன் தொக்குனா chicken thukku உள்ள ஃப்ளேவர் இருக்கும், prawn தொக்குனா prawn தொக்குக்குள்ள ஃப்ளேவர் இருக்கும், நாட்டுக்கோழினா அதுக்கு கருவாடு சம்பல், meen kulambu, அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் யூனிக் ஃப்ளேவர் இருக்கும். குழம்புக்கும் தொக்குக்கும் என்ன வித்தியாசம்னா, குழம்புல வந்து நம்ம பீஸாக போட்டு தான் பண்ணுவோம். இது வந்து என்னன்னா கீமா டைப்ல வாங்கி பண்ணுவாங்க.
அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா அந்த டேஸ்ட் வந்துட்டு நல்லா அதுலேயே நல்லா ஊறி ஊறி நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். காலையில் 6 மணிக்கு நம்மளுக்கு நான்வெஜ் வந்துச்சுன்னா ஒரு 1 hour அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஆயில் போட்டு அதை நல்லா தாளித்து நம்ம என்னென்ன பேஸ்ட் அதுக்கு போடணுமோ அதை போட்டு என்ன மசாலா போடணுமோ அதெல்லாம் போட்டுட்டு அதை நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா யூனிக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்மளுது அது பார்த்தா பெரட்டின சாதம்னே சொல்லலாம். chicken thukku பெரட்டின சாதம் அப்படி சொல்லலாம், prawn thokku பெரட்டின சாதம், அந்த மாதிரி கூட அதை கொண்டு வரலாம் நம்ம. இது எல்லாமே நம்மளுது வந்து அந்த மீல்ஸ் காம்போல வந்துடும்.
எவ்வளோ மேம் மீல்ஸ்? எவ்வளோ?
180 சார்.
இங்கே ஃபுட்டு நல்லா இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க உபசரித்த விதம், என்னென்ன வேணும்னு கேட்டு கேட்டு பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. ஃபுட்டும் டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. எல்லா டிஷ்ஷுமே வந்து ஆத்தென்டிக்காக வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் இது ஃபஸ்ட் டைம் இல்லை, ஒரு இப்போ ஃபோர்த் டைமும் ஃபிஃப்த் டைமும் வரோம் நாங்கள். ஸோ மீல்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீல்ஸே நிறைய உங்களுக்கு சைட் டிஷ்லாம் வந்துடும். உங்களுக்கு சைட் டிஷ் நிறைய இருக்குது. நீங்கள் மீல்ஸில் வர்றதே உங்களுக்கு கிரேவிலே எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் அதை வச்சு கூட சாப்பிட்றலாம். சைட் டிஷ்ஷும் வந்து உங்களுக்கு வேணுங்கிறது உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ்லேயும் உங்களுக்கு இருக்குது.
மதிய உணவுல பார்த்தீங்கன்னா 7 வகை தொக்கு வந்துடும். எல்லாமே நம்ம அன்லிமிட்டடாக தான் கொடுக்குறோம். யாரு கேட்டாலும் சிலருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து karuvattu thokku. அது வந்து எல்லாருமே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொடு இன்னும் கொடுன்னு கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம வந்து எல்லாத்துலையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் நல்லாவே வைங்க, சாப்பிட்டோம் நல்லா சாப்பிட்டோம், பிடிக்கிற தொக்கை கொடுங்க, அன்லிமிட்டடாக கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். மீல்ஸும் அன்லிமிட்டட் தான்.
இந்தாங்கக்கா நண்டு. இந்தாங்கக்கா உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிடுவீங்களா நண்டு? ஆ. அக்கா உங்களுக்கு?
நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி. ஆனால் எல்லாருமே பெண்கள் வந்துட்டு விளம்புறாங்க. நம்ம வீட்டில் ஒரு தாய்மார் ஒரு பெண்கள் எப்படி விளம்புவாங்களோ அது மாதிரி கவனித்து கவனித்து விளம்புவாங்க. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு விளம்புவாங்க. அதுதான் எங்கள் ஸ்பெஷாலிட்டி.
நம்ம வந்து எப்படின்னா இது பிக்கிள்ஸ் மாதிரி தாங்க சார். அப்போ ஒரு ஒரு ஸ்பூன் போட்டாவே எல்லா தொக்குலையும் அந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டி சாப்பிட்ட ஃபீல் வந்துடும். வெரைட்டி சாப்பிட்ட ஃபீல் வந்துடும், நிறைய சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். இன்னொன்று வந்து அதை பெரட்டின மாதிரி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் கூடி இருக்கும். அப்போ வந்து என்னென்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் சாப்பிடலான்னு தான் தோணும். அதே மாதிரி வயிற்றுக்கு எந்த உபாதையும் இது வரவே வராது. ஏன்னா நம்ம ஹோம்மேட் மசாலா பண்ணுறதுனால நம்ம சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ எதுவுமே நம்ம வெளியில் வாங்குறதுல எல்லாமே நம்ம ஓன் ப்ரிப்ரேஷன் தான். நான் தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். அளவு கூட நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். சொன்னால் அந்த மசாலாவோட டேஸ்ட் மாறும்னு சொல்லிட்டு நான் தான் அளவில் எடுத்து வறுத்து கொடுப்பேன். அவங்க அரைச்சிட்டு மட்டும்தான் வருவாங்க. ஏன் இவ்வளோ நம்ம குழம்பு கொடுக்குறோம் அப்படின்னா யூனிக்காக இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். இங்கே போனோம்னா நம்ம இதை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கிது, அந்த ஒரு ஃபுல்ஃபில்னஸ் இருக்குது அப்படின்றது வரணும். சும்மா ஏனோ தானோன்னு கொடுத்தோம் அப்படின்னு இல்லாமல் எனக்கு வந்து இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரெஸ்ட்னால எனக்கு அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு ஆசை. அதனால நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லைங்க சார், ஃபஸ்ட்டு கொஞ்சம் நான் வந்து காலேஜ்லேருந்து திடீர்னு ஹோட்டலுக்கு வரும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுவேன். அப்புறம் போக போக வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வர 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 அப்படியே அது பழகிடுச்சு. அப்புறம் ப்ளஸ் எனக்கு ஆளுங்களும் நல்லா செட் ஆகிட்டாங்க. நம்ம லேடிஸ் செட் ஆகிட்டனால அது ஒரு பெரிய வேலையாக தெரியல. முன்னாடி கூட நான் வந்து காலையில் வந்தேன்னா ஐயோ 11 மணி வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குமே அப்படி யோசிப்பேன். இப்போ பார்த்தாக்க அப்படிலாம் தெரியல. அது ஒரு அப்படியே இப்போ ஒரு இதுவாக போயிட்டு இருக்கிறதுனால இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து நல்ல நம்ம மக்களுக்கு வந்து நல்ல உணவை கொடுக்குறன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இது வந்து மகேந்திரா சிட்டியில் ஒன்று இருக்குது, கூடுவாஞ்சேரியில் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம வந்து நேஷ்னல் ஹைவேல திருச்சி சென்னை நேஷ்னல் ஹைவேல வந்துட்டு trichy malakottai mess மேல்மருவத்தூருக்கு முன்னாடி 2 கிலோமீட்டர் முன்னாடி வந்து இது அமைஞ்சிருக்குங்க சார்.
நான் சென்னையிலேருந்து ரெகுலராக திருச்சி ரூட்டு தான் போகிறது. வர வழியில் ஹோர்டிங் பார்த்தேன் நிறைய இடத்துல, எவ்ரி 5 கிலோமீட்டர்ஸ் 9 கிலோமீட்டர்ஸ் அது மாதிரி போட்டிருந்தது. நல்லா பார்த்தோம். சரி, திருச்சி மலைக்கோட்டை மெஸ்ன்னு சொல்லுவோன்னா கொஞ்சம் நேமே அட்ராக்டிவாக இருந்தது. சாப்பிட்டு பார்ப்பேன்னு சொல்லுவேன், சூப்பராக இருந்தது.
திருச்சியோட ஃப்ளேவர் கண்டிப்பாக இருக்கும். காரைக்குடி திருச்சி அந்த சைடில் உள்ள எல்லா ஃப்ளேவரும் நம்மள இருக்கும். ப்ளஸ் நம்மளதுல வந்து இளநீர் பாயாசம் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது.
நான் சாப்பிட்டது வந்து எக்கு தோசை சாப்பிட்டேன். அதுக்கு சிக்கன் கிரேவியும் meen kulambu ம் கொடுத்தாங்க. ரெண்டுமே சூப்பராக இருந்தது. அது நல்ல பார்க்கிங் இருக்குது, ரெஸ்ட் ரூமும் சூப்பராக இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணலாம் தாராளமாக.
மகேந்திரா ஸ்ட்ரீட் கூடுவாஞ்சேரியில் பார்த்தீங்கன்னா மார்னிங்கும் நைட்டும் கிடையாதுங்க சார். இப்போ ஹைவேல மட்டும்தான் நம்ம மார்னிங் நைட்டும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால நம்ம இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா ஆப்பம் ஆட்டுக்கால் பாயா, இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயா, அப்புறம் கறி தோசை, சிக்கன் கறி தோசை. காலையில் வந்து கறி தோசை இருக்காது, ரோஸ்ட் இருக்கும். Chicken roast, mutton roast, prawn roast, அப்புறம் வந்து மட்டன் குடல் குழம்பு, இதெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மட்டன் கோலா, மட்டன் போட்டி, மட்டன் சுக்கா, ப்ரானு, இதெல்லாம் வந்து பிச்சி போட்ட கோழி. இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா ஒரு தடவை அவங்க சாப்பிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து வேற கேட்க மாட்டாங்க, அதை தான் கேட்பாங்க. இப்போ நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, பன் parotta, நார்மல் parotta, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கொடுக்குறோம். இது வந்து இப்போ சென்னை திருச்சி ஹைவேல அமைஞ்சிருக்கு திருச்சி மலைக்கோட்டை மெஸ்ஸு. பார்த்தீங்கன்னா நியர்பை மேல்மருவத்தூருக்கு முன்னாடி 2 கிலோமீட்டர் முன்னாடி வந்துடும். காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7:45 இருந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருக்கும். முன்னாடியே வந்து எனக்கு குக்கிங் தாங்க சார் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது. நான் ஃபஸ்ட்டு படிக்க போகும்போதே கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜாயின் பண்ண மாட்டேன்னு தான் சொன்னேன். கேட்ரின் அந்த மாதிரி தான் சேர்த்து விட சொன்னேன். அப்போ வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. எங்கள் அப்பா இல்லை இது வேல்யூபிளான கோர்ஸ் அப்படின்னு சொல்லி சேர்த்துட்டாங்க. அதனால நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சரி அவங்க சொல்கிறத தான் கேட்கணுன்ற மாதிரி நம்ம போயிட்டோம். ஆனால் அதுக்கப்புறமும் எனக்கு அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஆர்வமே கிடையாது. நான் நிறைய வீட்டுக்கு வந்தனாலும் நிறைய டிஷ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுப்பேன், இது எப்படி இருக்குது அப்படிலாம் கேட்டுகிட்டே இருப்பேன். அதனால எனக்கு இந்த துறையில் வந்ததுனால ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் இருக்குது எனக்கு மெயினாக. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நான் இந்த துறையில் வந்துட்டு. ஆனால் என்னன்னா கொஞ்சம் சாதிக்கணும்னு ஒரு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
இது வந்து திருச்சி மலைக்கோட்டை மெஸ்ஸுங்கிறது சேதுரா மெஸ்ஸோட ஃபேமிலி உணவகம் தான். இது நான் வந்து ஏன் நான் எங்கேயுமே சேதுரா மெஸ்ன்னு நான் மென்ஷன் பண்ணல அப்படின்னா, என்னோட பிராண்டை வந்து நான் தனியாக நான் கொண்டு வரணும்னு ஒரு ஆசை இருக்குது. எங்கேயுமே நான் சேதுரா மெஸ்ன்னு நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணல. அதுதான் ரீசன். என்னன்னா தனி பிராண்டை நான் உருவாக்கணும். குறைகள் வந்து கம்பல்சரி சரி பண்ணியே ஆகணும் டெய்லியுமே வந்துட்டு. நான் அதனால தான் நான் வந்து 3 ஹோட்டல்லையுமே சாயந்தரம் ஆனால் என்னோட கேஷியருக்கு நான் ஃபோன் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சா, வேற ஏதாவது சொன்னாங்களா, வேற ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சா, கஸ்டமர் என்ன சொன்னாங்க அப்படின்றத நான் கம்பல்சரி கேட்பேன். அதுதான் மெயினாக ஃபஸ்ட்டு கேட்பேன். அப்போனா தான் நம்மளால் வந்து அவங்களோட குறைகளை வந்து நம்மளால் நிவர்த்தி பண்ண முடியும். எல்லா மக்களும் வந்து இந்த லைனில் போனோம்னா இவங்களோட ஹோட்டலுக்கு போனால் நல்ல ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்னு எல்லா மக்கள் வாயிலையும் வரணும். அதான் என்னோட அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைக்கிறேன்.
அது ஆக்சுவலாக டைம் எடுக்கும்ல?
டைம் எடுக்கும் சார். ஏன்னா இப்போ நான் ஹைவேல வந்து நம்ம உடனேலாம் நம்மளால பிக்கப் பண்ண முடியாது. இப்போ வந்து சாப்பிட்டு திரும்ப இந்த தடவை நல்லா இருக்குன்னு சொன்னால் அடுத்த தடவை வரும்போது தான் அவங்க நிறுத்துவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பிக்கப் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிப்ரெஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கான்ஃபிடென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டேஸ்ட் வந்து மக்கள் வந்து என்கிட்ட பதிவு பண்ணும்போது, என்னோட ரிவ்யூ பதிவு பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.